அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to RF fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு அப்படின்னா வாஷின்மிஷின் லிக்ஹிவ்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாஷின்மிஷின் லிக்ஹிவ்டு வீட்டிலேயே எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து தயார் பண்ணுறதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். மேலும் அதோடைய ரேட்டு என்ன அப்படின்றதையும், நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்றதையும், எவ்வளோ குவாலிட்டியான லிக்யூடு, ஹை குவாலிட்டியான லிக்யூடை நம்ம வீட்டிலே தயார் பண்ணுறதுலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் உள்ளது ஒவ்வொரு இதையும் நான் சொன்ன ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்கள் போட்டால் மட்டும்தான் அந்த லிக்யூடு வந்து கரெக்டான பதத்தில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா தெரஞ்சு போயிடும். இதில் வந்து மெயின் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுக்கு உள்ள தண்ணீரை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து கேன் தண்ணி வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த கேன் தண்ணி 20 லிட்டர் கேன் தண்ணியை நம்ம வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து 16 to 17 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆசிட்சிலரி ஊற்றணும். ஆசிட்சிலரி வந்து 3 லிட்டர்லேருந்து 3.5 லிட்டர் வரையும் நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆசிட்சிலரி மூலமாக தான் நல்லா அழுக்கெல்லாம் போய் நல்ல துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ 3.5 லிட்டர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் S.L.es அப்படின்ற ஒரு லிக்யூடை எடுத்து ஊற்றணும். அது ரொம்ப கெட்டியான பதத்தில் இருக்கணும். அது கடையில் குவாலிட்டியானதை பார்த்து வாங்கணும். அது 1 லிட்டர் போட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிக்யூடையும் இந்த லிக்யூடுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் 5 நிமிஷம் கலக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து S.L.es போடணும். உடனே உடனே நீங்கள் வந்து போடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கொஸ்டால் எடுத்துருக்கணும். அது ஒரு 1/2 லிட்டர் கொஸ்டால் எடுத்துக்கணும். இது ஹை குவாலிட்டியான மிஷின் நம்ம வந்து லிக்யூடு தயாரிக்கிறதுனால கொஸ்டால் எடுத்துக்கிறோம். அதை 1/2 லிட்டர் எடுத்து அதை ஊற்றிக்கணும். அதில் வந்து 1/2 லிட்டர் ஊற்றிட்டு அதை நல்லா கலக்கணும். இதையும் 5 நிமிஷம் தொடர்ந்து கலக்கிட்டு காஸ்டிக் சோடா ஏற்கனவே ஊற வச்ச காஸ்டிக் சோடா 1/2 கிலோ ஊற வச்சு அதில் உள்ள தண்ணியை தான் நம்ம லிக்யூடாக ஊற்றணும். ஸோ அப்படியே நம்ம அதில் வந்து போடக்கூடாது. அதை நல்லா ஊற வச்சு ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் G சால்ட்டு போடணும். G சால்ட்டு 1/2 கிலோ போடணும். இது எல்லாமே இடப்பட்ட நேரம் 5 நிமிஷமாவது கைவிடாமல் அதை வந்து கிளறிட்டு தான் ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து சேர்க்கணும். அடுத்தடுத்து உடனே நம்ம சேர்க்கக்கூடாது. G சால்ட்டு போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து யூரியா சேர்க்கணும். யூரியா வந்து 1 கிலோ யூரியாவை நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். யூரியாவை நம்ம எவ்வளோக்குள்ளே அதை வந்து ஆட் பண்ணுறப்போ அவ்வளோக்குள்ள சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். நம்ம எவ்வளோ அளவு கைவிடாமல் அதை வந்து பக்கத்துலேயே நின்று நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கலர் எடுத்துக்கணும். நம்மளுக்கு என்ன பிடிச்ச கலரோ அந்த கலரை நம்ம வந்து எடுத்துகிட்டு அதை நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு கலர் எடுக்கிறதுக்கு சும்மா அப்ளை பண்ணாமல் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணும். எந்த தண்ணி நம்ம எடுத்தாலும் அது வந்து Can water தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள தண்ணியை எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் தெரஞ்சு வந்துடும். இப்போ நுரையா இருக்கிற பதத்தில் இருந்ததுனால மறுநாள் பார்த்தோம்னா இதே கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வாசனை வந்து என்ன கலர் வாசனை தேவையோ அதை நம்ம அதை மிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நேற்றே நம்ம மிஸ் பண்ணோன்னா அது வாசனை போயிடும். அதனால் நம்ம எடுத்து ஒரு கேனில் நம்ம அடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வாசனையை யூஸ் பண்ணோன்னா அந்த மணம் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான லிக்விடு ரெடி ஆகிட்டு இதை நம்ம கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், கரை அழுக்காக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து லிக்விடை ஊற்றி நல்லா நல்லா கசக்கிக்கிறோம். எவ்வளோக்குள்ளே நம்ம வந்து கசக்க முடியுமோ அவ்வளோக்குள்ளே நம்ம வந்து நல்லா அழுத்தி கசஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வாட்டரில் வந்து நம்ம கழுவி பார்த்தோம் அப்படின்னா அந்த சட்டையில் உள்ள கரை எல்லாமே நல்லபடியாக போய் சூப்பரான சட்டையாக ரெடியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்யூடுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எனக்கு 1200 ரூபா மட்டுமே வந்துருச்சு. இன்ஷா அல்லாஹ் எனக்கு 24 லிட்டர் லிக்யூடு கிடச்சிச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.